பொறுத்தளவு மேலே இடத்துல வந்து பாஜக வரணும். கீழே இடத்துல யார் வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா வந்து மேலே இடத்துல வந்து பாஜக வந்து நல்லது செய்யுது.
எல்லாமே பொய் வாக்குறுதி தான். அவங்க இந்த பீரியட் ஜெயிக்க போகிற டெபாசிட் எழுந்துடுறாங்க, டெபாசிட்டே எழுந்துருவாங்க. டெபாசிட்டை வாங்குறது கஷ்டம்.
மோடி சொல்கிறது தாங்க நடக்கும். அதான் உண்மை. காரணம் என்னன்னு கேளுங்களேன்.
நாற்பது தொகுதியுமே டெபாசிட் எழுந்துருவாங்க டிஎம்கே. அது நான் சொல்றதுல எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த பொதுமக்களும் சொல்லுவாங்க.
நான் இருந்த மகாராஷ்டிராவில் பாத்ரூம் போகணுன்னா குறைஞ்சபட்சம் பத்து கிலோமீட்டர் போகணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, வீட்டுக்கு வீடு பாத்ரூம். அதனால் வந்து அடுத்த தேர்தலில் வந்து கண்டிப்பாக மோடி தான் வருவார்.
பாரதிய ஜனதா.
எதனால பாரதிய ஜனதா?
இல்லை, ஒரு வேற ஏதோ ஊழல் எதுவும் இந்த மாதிரி கமெண்ட் எதுவும் வரல.
துணி ஆகி போச்சுன்ட்டாங்க. அது அந்த தாசில்தாருக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியுது, அரசியல்வாதிக்கும் தெரியும். ஏன் அந்த திமுக காரன் உங்களுக்கு யாருக்கும் தெரியாதாங்க? கொடுக்கலன்றது தெரியாதா? இன்ன வரைக்கும் இல்லை. கேட்டாங்க ஆகி போச்சு.
ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மூணு கட்சியும் தனித்து போட்டிடுறாங்க, திமுக, அதிமுக, பாஜக. அதே பாஜக அவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் திமுக வீழ்த்துட்டு மீண்டும் மோடி தான் வருவார் அப்படின்றாங்க. உங்க யார் சொல்றது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? என்னை பொறுத்தளவு மேலே இடத்துல வந்து பாஜக வரணும். கீழே இடத்துல யார் வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா வந்து மேலே இடத்துல வந்து பாஜக வந்து நல்லது செய்யுது.
பாரதிய ஜனதா.
எதனால பாரதிய ஜனதா?
இல்லை, ஒரு வேற ஏதோ இது வரல அவர் மேலே, எதுவும் ஊழல் எதுவும் இந்த மாதிரி கமெண்ட் எதுவும் வரல. அதனால மீண்டும் அவர் தான் வருவார்.
மோடி சொல்கிறது தாங்க நடக்கும். அதான் உண்மை. காரணம் என்னன்னு கேளுங்களேன். இந்த ராமர் கோயில் கட்டினது ஒரு பெரிய இஷ்யூ. அது எனக்கு தெரிஞ்சு இந்த எனக்கு ஐம்பத்தாறு வயசு ஆயிடுச்சு. இது ரொம்ப நாளாக நம்ம ஊரில் தானே கட்டியிருக்கோம். அது ஒரு இந்துக்களுக்கு ஒரு பெரிய விஷயந்தான் மெயின். அதுவும் இல்லாத ஒரு சில இங்கத்துக்கு இது பிஜேபி வந்து கொஞ்சம் கால் ஊன்ற மாதிரி நல்லா பேசுகிறாங்க. அவங்க ஒர்க்கு இங்கே என்ன செஞ்சாங்கன்றதை விட அவங்க கட்சியை வளர்க்குறதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க.
அவங்க சொன்னது எல்லாமே பொய் வாக்குறுதி தான். அவங்க இந்த பீரியட் ஜெயிக்க போகிற டெபாசிட் எழுந்துடுறாங்க, டெபாசிட்டே எழுந்துருவாங்க. டெபாசிட்டை வாங்குறது கஷ்டம். எல்லா தொகுதியுமே நாற்பது தொகுதியுமே டெபாசிட் எழுந்துருவாங்க டிஎம்கே. அது நான் சொல்றதுல எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த பொதுமக்களும் சொல்லுவாங்க.
ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நான் வந்தால் எதுவும் எந்த ப்ராப்ளம் இல்லை, இப்படி போயினே இருக்கு.
எல்லாத்துக்கும் இது வருது, எல்லா வசதியும் பண்ணுறாரு.
இப்போ உள்ள ஆட்சியும் நல்லா தான் இருக்கு.
இது இங்கே நான் தமிழ்நாட்டில் சொல்லல, டெல்லி பிரதமர் ஆட்சி சொல்கிறேன்.
இப்போ உள்ள ம் மேல மத்திய
சீட்டில் நான் வேலை செய்கிறேன். அந்தந்த இடம் பள்ளமாக தான் இருந்தது. நேராக வந்து யாருமே பார்க்கல, இன்ன வரையில பார்த்தது கிடையாது. இன்னமும் பள்ளமாக தான் இருக்குது. தண்ணி வந்து அப்படியே நின்றுது. வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனால் ஒரு ஒரு கவுன்சிலர், இதோ இருக்கிற கவுன்சிலர் வந்து ரங்கநாத் சீட்டை எட்டி பார்க்க முடியாதா? ஒரு நாளைக்கு வந்து பார்க்கலாம்ல, வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை வந்து எட்டி பார்க்கலாம்ல. அது ஏன் நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க? ஒரு தொகுதி எம்எல்ஏ இதோ தான் இருக்கிறாரு, ஏன் வந்து பார்க்கலாம்ல?
ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. அது எத்தனை கேட்டகரி க கடைசியில் வச்சாங்கன்றது மக்களுக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு வாக்குறுதி சொல்லக்குள்ள என்ன சொன்னாங்க? அனைத்து குடும்ப கார்டுகளுக்கும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு ஊக்கத்தொகை தருவோம்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன சொன்னாங்க? நீங்கள் ஜிஎஸ்டி கட்டியிருந்தா கிடையாது, நீ டேக்ஸ் கட்டியிருந்தா கிடையாது, நீ ஃபோர் வீலர் வச்சிருந்தா கிடையாது, புரியுதா? நீங்கள் ஏற்கனவே ஓஏபி எதனா வாங்கியிருந்தா கிடையாது, பென்ஷன் வாங்கியிருந்தா கிடையாது. இதெல்லாம் வாக்குறுதி சொல்லும்போது எதுவுமே சொல்லலை. ரெண்டாவது, அம்மா கொடுத்தாங்க ஒரு லேப்டாப், பசங்களுக்கு படிக்கிற பசங்க ஏழை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு அந்த லேப்டாப்பை கட் பண்ணாங்க. கல்யாணம் வந்து திருமண உதவி கொடுத்து சொன்னாங்க, ஏழை பெண்களுக்கு திருமண தாலிக்கு தங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை கட் பண்ணாங்க. அம்மா உணவகத்தை எவ்வளோ உணவகத்தை சாத்தினாங்க இவங்க வந்து. அதே மாதிரி அம்மா உணவகத்தில் வேலை செய்யாத அம்மா பேரை நிறுத்தினாங்க. இது எல்லாமே பொதுமக்களுக்கு தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை.
மேல இப்ப பாத்தீங்கன்னா மத்தியில கூட பிரதமர் தான் ஆட்சி, இது மோடி அவர்கள் தான் பாஜக ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆம், இது நல்லா தான் நடந்துருக்குது. அதை பற்றி எதுவும்
பாரதிய ஜனதா இது, அதாவது மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் மோடி ஆட்டோமேட்டிக்காக வந்துன்னு தான் கிடக்கிறாரு. அடுத்த பிரதமர் தான் அவர் தான். உண்மையாக அதுதான், இதுதான் நடக்க போகுது. வர மாட்டா வர மாட்டார். தமிழ்நாட்டில் இருபது தொகுதியில் மோடி வராரு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வருவார். ஏன் தெரியுங்களா? மக்களுக்கு அந்த அளவுக்கு செய்கிறாரு. மோடி அக்கௌண்ட் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது ச ஏதாவது துரோகம் பண்ணுறாரா? இல்லைல்ல. அதே காங்கிரஸ் அக்கௌண்ட்டில் போட்டு பாருங்க. ஏன் காங்கிரஸ் இவ்வளோ நாள் ஆட்சி நடந்ததுல என்ன பண்ணீங்க? அதான் பண்ணீங்களா?
அவங்க ஒர்க்கு இங்கே என்ன செஞ்சாங்கன்றதை விட அவங்க கட்சியை வளர்க்குறதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட போயிட்டு சேர்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ ஒரு சிலது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் அதுக்கு முன்னே வெளியே தெரியாது அம்மா இருக்கும்போதெல்லாம். இப்போது திமுக வந்த பிறகு அந்த இது பூரா போய் சேர ஆரம்பிச்சு.
இதே சைதாப்பேட்டை கடையில் ஒரு ஒரு நூறு இரநூறு பேர் கொடுத்தாங்க, மீதி பேருக்கு துணி ஆகி போச்சுன்ட்டாங்க. அது அந்த தாசில்தாருக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியுது, அரசியல்வாதிக்கும் தெரியும்.
ஏன் அந்த திமுக காரன் உங்களுக்கு யாருக்கும் தெரியாதாங்க? கொடுக்கலன்றது தெரியாதா? இன்ன வரைக்கும் இல்லை. கேட்டாக்க ஆயிப்போச்சு. எங்கேருந்து ஆயிப்போச்சு? ஒரு ஆயிரம் கார்டு ஒரு கடையில் இருக்குன்னா ஆயிரம் கார்டு கொடுக்கணும். அதான் ஆயிரம் கார்டில் அப்படி சோ பெருத்தட்ட மக்கள் இருக்காங்க, கொஞ்சம் வசதியான இருக்கிறாங்கன்னா ஒரு நூறு கார்டு ஒதுக்கு, தொள்ளாயிரம் கார்டு கொடுக்கணும். இல்லை இரநூறு கார்டு ஒதுக்கு, எட்நூறு கார்டு கொடுக்கணும். அதான் இவங்க எட்நூறு கார்டு இரநூறு கார்டு கொடுத்துட்டு சுத்தமாக ஆகி போச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் அந்த ஆர்ஐக்கெல்லாம் தெரியாதா இது?
ஒரு தமிழ்நாட்டு சிஎம் வந்து மோடி கிட்ட போய் கேட்கணும். ஒரு மோடி கிட்ட போய் கேட்டோன்னா அவர் வந்து என்ன உன் உன் ஏரியாவுக்கு என்ன, உன் நாட்டுக்கு என்ன வேணாம் அப்படின்னு அவர் செய்வார். நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க. நீங்கள் கேட்டால் தானே அவர் செய்வார். நீங்கள் கேட்கலன்னா அவர் எப்படி பண்ணுவார்? தமிழ்நாட்டை சுற்றி பார்த்துட்டு நீ வந்து என்ன பண்ண பிரதமர்கிட்ட சொல்லணும், ஏன் ஏன் தமிழ்நாடு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீ சொல்லணும், மோடி கிட்ட சொல்லணும்னு வச்சுக்கோ. இந்த மாதிரி அவர் வீட்டு பணம் கிடையாது, மக்கள் பணம் அது. அது மோடி கண்டிப்பாக செய்வார்.
இப்போதைக்கு இது பாருங்க, மோடி ஆர்எஸ்எஸ் அது இதுன்றாங்க, அதெல்லாம் கிடையாது. மோடின்ற பிம்பம் வந்து வெளியே வெளிநாட்டு லெவலில் பேசுகிறாங்க நம்ம இந்தியாவை பற்றி. அது ஒரு பெரிய விஷயம். நம்மளுடைய த இந்தியனுடைய பெருமை மோடியால் வெளிநாடு போய் சேர்ந்துடுச்சு. இன்னைக்கு இந்தியான்னா நம்மள திரும்பி பார்க்குற இடத்துல அந்த ஒரு விஷயத்தில் நான் மோடி ஏற்றுவேன்.
செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.